இஞ்சி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இஞ்சி போல் இருக்கும், மாங்காய் மாதிரி நல்லா வாசனை இருக்கும், புளிப்பே இருக்காது. அதனால் புளியை ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 300 கிராம் போல் மா இஞ்சி வாங்கிட்டு தண்ணி போட்டு நல்லா அலசிட்டு, இந்த மாதிரி தோலெல்லாம் நல்லா பீல் பண்ணிவிட்டு, அதையும் நல்லா அலசி தண்ணியெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் ட்ரைன் பண்ணிவிட்டு நம்ம அதெல்லாம் துருவி வச்சுக்கலாம். நான் ஃபுட் ப்ராசஸரில் போட்டு துருவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அரை கப் அளவுக்கு நல்லெண்ணெய் போட்டு கடுகு போட்டு, கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் துருவி வச்சுருக்க மாங்காய் இஞ்சியை அதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். உப்பில் கொஞ்சம் நேரம் வதக்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். என்னோடய மிளகாத்தூள் ரொம்ப காரம், அதனால் 4 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்படி எண்ணெயில் போட்டு வறுக்கிறதுனால மிளகாத்தூளை நல்லா கலர் கிடைக்கும் நமக்கு. நல்லா வதக்கிட்டு புளியை கரைச்சி நல்லா திப்பியெல்லாம் எடுத்துட்டு கெட்டியாக கரைச்சி வச்ச புளியை இந்த மாங்காய் தொக்கில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தீயை சின்ன ஃப்ளேம்ஸில் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த புளி தண்ணியில் மா இஞ்சி நல்லா வேகட்டும். பெரிய ஃப்ளேம்ஸில் வச்சா அடி பிடிச்சிரும். நல்லா வெந்து எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துடட்டும். அதுக்கப்புறம் வெந்தயமும் கடுகும் அரைச்சி வச்சதை எடுத்து 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், சூட்டோட போட வேண்டாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். Thank you for watching. Please subscribe for more videos.